வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். நிறைய வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து இந்த மார்க்கெட் வந்து கொண்டு வருவாங்க. சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய மாடுங்க, சென மாடுங்க, கைக்கற மாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து வளர்ப்பு கண்டுபிடிங்க தான் வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. ரெண்டுமே வந்து கிடாரி கண்ணு தான், அதாவது பொட்டை கண்ணு. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, வண்டி கட்டி கட்டி வச்சிருக்காங்க. என்ன ஒரு மாசம் கண்ணு இருக்கும் போல. நல்லா இருக்கு கலர் ஜோடியா. அப்படியே நம்ம வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். மூணு குட்டியும் வந்து பாத்தீங்கன்னா மீடியமான சைஸ்ல வந்து இருக்கு. என்ன விலைண்ணா அது? பதினேழு. பதினேழாயிரம். நல்லா இருக்கு கலரு. பதினேழு. அதுனா பதினாறு. பதினாறு. நல்லா வந்து லென்த்து கொஞ்சம் ஹைட் இருக்கு இந்த கண்ணு. பதினாறு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஜெர்சி குட்டி மீடியமா இருக்கு, நல்லா வந்து உடம்பு இருக்கு ஓரளவுக்கு. பன்னெண்டு வந்து சொல்றாங்க. நல்லா தான் இருக்கு குட்டி. நல்லா வந்து பெரிய குட்டியா இருக்கு. பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். பல்லு போட்டுச்சுனான்னு தெரியல, கொஞ்சம் பெரிய குட்டியா இருக்கு. பல்லா ப்ரோ அது இப்ப விழுந்துருக்கா? என்ன ரேட்டு ப்ரோ? இருபத்தி மூணு. இருபத்தி மூணாயிரம். இப்பதான் வந்து பல்லு வந்து விழுந்திருக்கு. இருபத்தி மூணாயிரம் பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். நல்லா இருக்கு குட்டி, சவள ஜெர்சி.
எப்படி நான் ஒரே எட்டு வாடி சொல்றியா? எட்டு வாடி சொல்றியா?
ஏன் போய்
குட்டி கேக்குற, அது இந்த குட்டி எட்ட ஓச்சு அறுப்புல கேக்குற. இது ஜாதி குட்டி, அது கிராஸ் குட்டி கேக்குற விரும்பி.
சொன்னா புரியுமான்றான்.
இப்ப வேற என்ன பாப்போம். குட்டி வேற மாதிரி
பதினோராயிரம் ரேட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து எட்டு ஏழு அந்த ரேட்டுக்கு வந்து கேட்டு இருக்காங்க. நான் வந்து அருமையா இருக்கு குட்டி, நல்லா வரும் குட்டி என்னமோ.
அது ஆனா அறுப்பு வித்துருக்கு அந்த குட்டிக்கு என்ன கேட்டுங்கிறா? அறுப்பு குட்டி இது. அண்ணா அதெல்லாம் வேணாம், ஐம்பதாயிரம் விட்டு கட்டிக்கிறேன் ஒரே வேலை. சரி, ஐம்பதாயிரம் விட்டு கட்டிக்கிறியா? அதுவும் நீ நல்ல ஆளுங்க தான். உங்க முன்னாடி எட்டாயிரத்தி அறுப்பு வித்துக்காங்க.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அது எட்டு சில்லறை வந்து ரேட் வந்து முடிஞ்சிருச்சு. ஜெர்சி செவாலாது வந்து மூணு குட்டி வந்து வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு வந்து முடிஞ்சுன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். நல்லா வந்து மூணு குட்டியும் வந்து அருமையா இருக்கு.
இது வழுக்கு நிற்கிது. நல்ல காம்போசிஷன் இது.
நான் இந்த மூணு குட்டி இப்போ வாங்கிடுச்சா?
ஆ வாங்கியாச்சு.
எந்த ஊருக்கு நான் போகுது?
இது வேலூர் போகுது.
வேலூருக்கு போகுது. யாருண்ணா வாங்கி கொடுத்தது?
இது பிரேமன் வாங்கி கொடுத்தாரு.
இவரு தான் வாங்கி கொடுத்தது. உங்க பேருண்ணா?
பிரேம்குமார்,
நீங்க எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் இந்த லோக்கல் தான், தருமபுரி.
தருமபுரி. இந்த மாதிரி மாடுறோம் சொன்னா வாங்கி கொடுப்பீங்க.
எல்லாமே வாங்கி கொடுக்குறோம்.
சரி சரிண்ணா. இப்போ என்ன விலைக்கு நான் முடிஞ்சிச்சு?
சரி, இதுங்களா?
ஆமா,
இது எல்லாமே ஆவரேஜாக பார்த்தா நாங்கள் வந்து பதினாறு ரூபா பதினெட்டு ரூபா ரேட்டு.
ஆவரேஜ் பதினாறு பதினெட்டு அந்த ரேஞ்சில் முடிஞ்சுச்சு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிண்ணா அது?
இதுங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு மாதம் குட்டி.
அஞ்சு மாசம் ஆறு மாசம் குட்டி.
அஞ்சு ஆறு மாதம். இதே நம்ம வளர்ப்பு அந்த மாதிரி நம்ம தெரியாம வாங்கினா எப்படி பார்த்தா பத்தொம்பது அந்த ரேட்டுக்கு போயிடும்.
ஆ
நம்ம தெரிஞ்சவங்களால கொஞ்சம் முன்ன அனுசரித்து கொடுக்குறோம் நம்ம.
சரி சரி சரி.
அது அது மெயினாக விவசாயின்றதால ஆயிரம் ஐநூறு முன்ன நம்ம கொடுக்கலாம்.
ஆறு மீட்டர் விவசாயம் பண்றீங்க.
ஆ விவசாயம்.
சரி சரி.
அவர் விவசாயம் பண்ணுறேன், எனக்கு வளர்க்கறதுக்கு வேணும் அப்படிங்கிறாரு.
ஆ
சரி, அதனால தான் நம்ம வந்து ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன நம்ம அனுசரிச்சு அடிச்சு வாங்கி கொடுப்போம்.
ஆவரேஜ் ஆவரேஜ் பதினாறு பதினெட்டு.
ஆமாம், விவசாயினாவே நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் அடிச்சு வாங்கி கொடுப்போம். அது வியாபாரம் பண்ணுறது வேற, இது வளர்க்குறதுன்னு கேட்குறாங்க ஆசைப்பட்டு.
சரி சரி சரி.
அதனால கண்டிப்பாக ஆமாம் வாங்கிட்டு வரோம்.
நீங்க வாங்கி கொடுப்பீங்க, வாங்கிட்டு வருவீங்களா? நீங்களும் வாங்கிட்டு வரீங்க, வாங்கி வேட்டையாலும் வாங்கி தருவீங்க இந்த மார்க்கெட்ல.
அது வியாபாரிக்கு ஒரு ரேட்டாக இருக்கும், வளர்ப்பு முடிஞ்சாலும் நம்ம அடிச்சு வாங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ஆ சரி சரி சரிண்ணா. அண்ணா உங்க ஃபோன் நம்பர்னா?
Eight six zero eight four six three one zero nine zero nine.
Eight six zero eight four six three one zero nine.
ஆமாம்,
சரி சரிண்ணா. இந்த மாதிரி வந்து மார்க்கெட் வந்து கேட்டாலும் வாங்கி தருவீங்க.
கண்டிப்பாக வாங்கி தரலாம்.
சரி சரிண்ணா. சரி, யாருக்காச்சும் வந்து வேணும்னா மார்க்கெட் வந்தாலும் இவர் வந்து வாங்கி தருவார். இவர் நம்பருக்கு வந்து கால் பண்ணிட்டு வாங்க. ஸோ இவங்களும் வந்து சொந்தமாக மாடும் எட்டு வருவாங்க. வேணும்னா உங்களுக்கு வந்து வாங்கி தருவாங்க. நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டு வாங்க. இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வர்ற மாதிரி இருந்தா. இப்போ இது மூணுமே வந்து என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுச்சு டோட்டலா? ஆமா,
இது மூணு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து
ஆவரேஜ் ஐம்பது ஆயிடுச்சு.
ஐம்பதாயிரத்து மூணு கணக்கு குட்டிக்கு.
ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம்.
சரி சரிண்ணா. இப்போ எத்தனை மாசம் குட்டிடா இது? இப்போ
இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சு மாதம் மேலே ஆகுது. அஞ்சு டு ஆறு மாதம்
அஞ்சு மாசம் மேல. இந்த பில்லு குளித்தில எடுத்துக்குமாண்ணா?
எல்லாமே நல்லா அருமை தின்னு. நமக்கு வந்து எந்த டென்ஷனும் வேணாம்.
எல்லாமே. ஆ
நீட்டாக போகிறோம், தீனி கொடுக்குறோம், இது பண்ணுறோம். ஆனால் வந்து பூச்சி மாத்திரை கம்பல்சரி போடணுங்க.
ஆ ஆ சரி சரி சரி.
எங்ககிட்ட இல்லை, எங்கே வாங்கினாலும் சந்தையில் வாங்கணும் அப்படின்னா பூச்சி மாத்திரை போடணுங்க.
ஆ எவ்வளோக்கு ஆச்சு இது? எவ்வளோ ஆச்சு? எட்டு ஐநூறா? சரி, எட்டாயிரத்தி ஐநூறுக்கா இது வாங்கியிருக்காங்க. நல்லா தான் இருக்கு குட்டி. எட்டு ஐநூறு. இதுங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் வந்து இச்சப் குட்டிங்க தான். வாங்கிச்சனா ரெண்டுமே உங்களுதுவா இல்லை எந்த ஊருக்குண்ணா போகுது?
போச்சம்பள்ளி.
போச்சம்பள்ளி. எவ்வளோ ஆச்சு குட்டி இது?
அது இருபத்தி ஏழு ரூபா தான்.
இருபத்தி ஏழு. இதுனா பதிமூணு.
அது பதிமூணு ரூபா.
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்க.
வளர்ப்பு வாங்க.
சரி சரி. ரேட்டு பரவாயில்லையா இல்லை இந்த வாரம் அதிகமாக இருக்காண்ணா?
இல்லை இல்லை பரவாயில்ல.
இந்த வாரம் பரவாயில்ல தான். சரி சரி. இதெல்லாம் பில்லு குளுத்தி எடுத்துக்குமாண்ணா இல்லை எடுத்துக்க?
எல்லாம் எடுத்துக்க எடுத்துக்க. அசப்படிக்குது இல்லை, அசப்படிக்குது இல்லை.
ஆ
இல்லை பில்லு தின்னா தான் அசப்படிக்கும்.
ஆ
அது வந்து சிவாஜி அது சிவன்.
இது அதுவா?
நீர் இல்லை, நீர் இருந்தால் இருபதாயிரம் ரூபாய்க்கு என்ன கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ பதிமூணு ரூபாய்க்கு வாங்கினீங்க இது.
பதிமூணு ரூபாய்க்கு வாங்க.
உடம்பு கம்மியா இருக்கு.
உடம்பு கம்மி, அதெல்லாம் நம்மகிட்ட வந்தா தேறிக்குது.
ஆஹா சரி சரி.
இந்த மாதிரி கண்ணுட்டி தான் வாங்கணும்.
ஆஹா
அப்பதான் நம்மகிட்ட இழுக்காம பிடிக்காம இருக்கும்.
ஆ
இந்த துணி வந்து அது ஒரே துணி ஆனா ஒண்ணுதான்
வாங்கிச்சேனா? எவ்வளோ ஆச்சு?
இருபத்தி மூணாயிரம்.
இருபத்தி மூணு.
ஆனா அது வந்து
ஹெச்எப் நல்லா கலர் தான். இருபத்தி மூணாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ஆச்சு ரேட் இது? முப்பத்தி ஒன்று. ஆமாம். எந்த இருக்குண்ணா போகுது? ரேட்டு பரவாயில்லையா இல்லை அதிகம் தான் இருக்கு? வீட்டை வளர்ப்புக்காண்ணா? சரி சரி. முப்பத்தி ஒன்று. எவ்வளோ சொன்னாங்க ஃபர்ஸ்ட் அவங்க?
முப்பத்தஞ்சு சொன்னாரு.
முப்பத்தஞ்சு சொன்ன முப்பத்தொன்னு வாங்கியிருக்கீங்க. சரி சரி.
ஏடா பாரு.
எவ்வளோக்கு ஆச்சு இது? இருபத்தி மூணு. இருபத்தி மூணாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. பருவத்துக்கு வரணும்னா எப்படி பார்த்தாலும் இன்னொரு அஞ்சு மாசம் வந்து ஆகும். இருபத்தி மூணாயிரம். எவ்வளோ ஆச்சு இது?
இருபதாயிரம்.
இருபது. எந்த ஊருக்குண்ணா போகுது?
இங்கே தான் பக்கம் தான், தேவரமுக்கு.
சரியா இருபதா? ஆ, ஸோ இருபதாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க. நல்ல கலர் தான், சின்ன குட்டி தான். இருபதுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா வந்து பெரிய குட்டி, பல்ல போட்டிருக்க நான் தெரியல, பருவத்துக்கு வந்திருக்கும் ஆல்ரெடி. நல்லா வந்து பெரிய குட்டியாவே இருக்கு. ஏதாவது பல்ல வச்சுக்கதானா இது? முப்பதா? முப்பத்தி ஓராயிரம் பல்லு வைக்கல. எந்த ஊருக்குண்ணா போகுது?
இங்க பெரியாமுத்தி பக்கம் புல்லுக்குறிச்சி.
ஆஹா, வளர்ப்ப வாங்கிட்டு போறீங்க உங்களுக்கு.
ஆ, வளர்ப்புக்கு வளர்ப்பு வாங்கி.
ரேட்டு பரவாயில்லையா இல்லை?
ஆ, ரேட்டு வந்து இப்போ கூடுதல் தான். ஒரு என்ன காரணம்னா மழை பெய்யறதுல இல்லையா, அதனால புல்லு வந்துருச்சு, இன்னும் பல்லு வைக்கல.
ஆ, இன்னும் பல்லு வைக்கலாண்ணா? முப்பத்தி ஓராயிரம்.
ஆ, முப்பத்தோராயிரம்.
அவங்க எவ்வளோ வேணாம் சொன்னாங்க?
அவங்க ஃபர்ஸ்ட் நாற்பதாயிரம் சொன்னாங்க.
நாற்பதாயிரம் சொல்லி முப்பத்தொன்னு வாங்கியிருக்கீங்க. சரி சரிண்ணா. இப்போதான் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போறீங்களா இல்லை வீட்டான இருக்காண்ணா?
ஆ, என்ன டிவி இது?
இப்போதான் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போறீங்களா இல்லை ஆல்ரெடி இருக்காண்ணா வீட்டானா?
ஆல்ரெடி ரெண்டு இருக்கு.
ஆல்ரெடி ரெண்டு இருக்கு, இப்போ ஒன்று வாங்கிட்டு போறீங்க. சரி. நல்லா வந்து பெரிய குட்டி தான், பல்லு வந்து போட கிடையாது. வாங்கிட்டு போனால் வந்து ஊசி வந்து போடலாம், பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். எவ்வளோ ஆச்சு இது? எவ்வளோ ஆச்சு?
முப்பத்தேழு.
முப்பத்தி ஏழு. இப்போ முப்பத்தி ஏழாயிரம்.
அதாவது ஜோடியா வாங்கியிருக்காங்க ஹெச்எப் குட்டி, நல்ல கலரு வாங்கிட்டாங்க போல. எவ்வளோ ஆச்சு ரெண்டும்? ஐம்பது. ஜோடி வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. நல்ல கலர் தான். நல்லா வந்து பாத்தீங்களா இது வந்து பெரிய ஒரு மார்க்கெட் தான், பெஸ்டான ஒரு மார்க்கெட். நீங்க வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து வாங்குறீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து தாராளமா நீங்க வந்து வரலாம். எக்கச்சக்கமான குட்டிங்க வந்து இருக்கும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள காட்டுறோம் பாருங்க. ஓரளவுக்கு ரேட் வந்து கேட்டு இருப்போம் வாங்கிட்டு போறவங்க கிட்ட. ஏன்னா வந்து வாங்கிட்டு போறவங்க கிட்ட கேட்டாங்களா ஓரளவுக்கு ரேட் வந்து தெரிஞ்சுக்கலாம் வந்து அவங்க என்ன ரேட்டுக்கு வந்து வாங்கிட்டு போறாங்கன்னுட்டு. வந்து உள்ள கொஞ்சம் அதிக ரேட் தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து அதுல நம்ம வந்து பேசி கம்மி பண்ணி வாங்கணும். அதை தான். இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய கணக்குட்டியா வந்து இருக்குன்னு பாருங்க. இப்பயே வந்து மாடு மாதிரி தெரியுது. நல்லா வந்து பெரிய மாடு மாதிரி. பல்லு போட்டிருக்கேன்னு தெரியல.
கவர் வாங்கி அவர் வாங்கி
பல்லான அது பல்லா ஒன்றும் பல்ல இல்லை.
பல்லு வைக்கல பண்ண ரெண்டுமே.
ஒன்றும் வந்து பல்லே வந்து போட கிடையாது. நல்லா வந்து சைஸா இருக்கு குட்டி. நல்லா வந்து சரியான குட்டியா வந்து வாங்கிருங்க. ரெண்டு குட்டியும் வந்து நல்லா உடம்போட இருக்கு. நல்லா வந்து பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ் வாங்கிச்சனா. எவ்வளோ ஆச்சு ரெண்டும்?
தொண்ணூத்தஞ்சுங்க.
தொண்ணூத்தஞ்சு. இன்னும் பல்ல போடல. எந்த இருக்குண்ணா போகுது? தருமபுரி. தொண்ணூத்தி அஞ்சு ஜோடி. பல்லு வந்து போட கிடையாது. நல்லா வந்து சைஸ் இருக்கு குட்டி. ஜோடி வந்து தொண்ணூத்தி அஞ்சாயிரம். வாங்கிட்டு போனா வந்து சனிக்கு வந்து ஊசி போடலாம். அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கு. இன்னும் நல்லா வந்து ஹெவியா வரும். ஒன்பது மாதம் சனியில வந்து பாத்தீங்களா எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபது எண்பதாயிரத்துக்கு மேல வந்து போகும் ஒவ்வொன்றும்.
அப்படியே வந்து மார்க்கெட் வந்து பாருங்க. நம்ம வந்து இவ்வளவு நேரம் வந்து வெளியே ஓரளவுக்கு வந்து ரேட் வந்து கேட்டு இருப்போம் வாங்கிட்டு போனோம் கிட்ட. அப்படியே வந்து உள்ள வந்து பாருங்க எந்த மாதிரி வந்து இருக்குன்னுட்டு மாடுங்க.
இந்த ஊருக்கு இந்த கம்மியா.
நல்லா வந்து சரியா தான் இருக்கு குட்டி. நல்லா வந்து ஹெவியா வரும் மாடு வச்சனா. பல்லானா அது
தெரியல குட்டி.
என்ன பல்லுன்னு தெரியல. இங்க வந்து போயிட்டு இருக்காங்க. ஓ, ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு. நான் வந்து ஹெவியா வந்து இருக்கு. டே வந்து இந்த சைடு வந்தாங்களா எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. நிறைய குட்டிங்க வந்து இந்த சைடு வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருப்பாங்க. சரி ஓகே, ஒரு அளவுக்கு வந்து பாத்தீங்களா குட்டிங்க வந்து பார்த்துருப்போம் ரேட்டுங்கெல்லாம். இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுப்போம். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். கை கர மாடு சென மாடு அதெல்லாம் வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டு இருக்கேன், பார்க்கலாம் வந்து கண்டிப்பா வந்து பாருங்க. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டு இருப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.